PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN ஐயர் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில இப்ப கர்நாடகால அங்க இருக்கிற முதல்வர் திரு siddaramaiah அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கவர்னர் அவர்கள் வந்து ஒரு ஒப்புதல் கொடுத்திருக்காரு. அந்த ஊழல் என்ன ஊழல், அந்த பின்னணியை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். கண்டிப்பா சொல்ல முடியும். நீங்க சொன்ன மாதிரி பரபரப்பான சூழல் தமிழ்நாட்டிலையும் வெஸ்ட் பெங்கால்ல மட்டும்தான் இருந்தது நினைச்சோம். இப்போ கர்நாடகாலையும் தொத்திக்கிட்டு இருக்கு. கவர்னர் வந்து முதல்வர் siddaramaiahவுக்கு எதிரான வழக்கு தொடர, ஊழல் குற்றச்சாட்டு வழக்கு தொடர் தொடர்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறாரு. அதை வச்சுக்கிட்டு பாரதிய ஜனதா கட்சி பயங்கரமான போராட்டத்துல ஈடுபட்டிருக்கு. நடைப்பயணம் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க, siddaramaiah பதவி விலகணும் அப்படின்ட்டு. இந்த மெயின் டைம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, காங்கிரஸ்காரங்க ஒரு கிலோமீட்டருக்கு நடைப்பயணம் எல்லா தாலுகா ஆபீஸ்ல டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ்ல ஒரு கிலோமீட்டர் நடைப்பயணம் பண்ணணும் அப்படின்ட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஆளுநருக்கு எந்த விதமான அத்தாரிட்டியும் இல்லை, இந்த மாதிரி ஒரு ப்ராசிக்யூஷனுக்கு சாங்ஷன் பண்றதுக்கு அத்தாரிட்டி கிடையாது, அவருக்கு ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாதுங்கிற மாதிரி அவங்க வேற லெவல்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நேற்றுக்கு ஹைகோர்ட் வேற அதை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதோடைய பின்னணி என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. நிறைய பேருக்கு இந்த பின்னணிய பின்னணி இந்த பின்னணியினுடைய முழு விவரங்கள் தெரியறது இல்லை. அதனால நான் கொஞ்சம் டைம் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு பாக்குறேன். இந்த இந்த மேட்ரு வந்து மூடா அப்படின்ட்டு மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிறது ஒரு கம்பெனி. நம்ம மெட்ராஸ் மெட்ரோபாலிட்டன் ஏரியா டெவலப்மெண்ட் அத்தாரிட்டிங்கிற மாதிரி Hyderabad urban development authority HUDA, Bangalore development authority, அது மாதிரி மைசூருக்கு ஒரு டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி. அவங்க என்ன பண்ணுவாங்க, மைசூரை சுற்றி உள்ள பகுதிகள் எல்லாம் இருக்கிற நிலங்கள்லாம் மக்கள்கிட்ட இருந்து வாங்கி அதையே லே அவுட் போட்டுட்டு விற்பாங்க. அதை லே அவுட் போட்டுட்டு விற்கும் போது அவங்களுக்கு காம்பன்சேஷன் தரணும் இல்லையா? சப்போஸ் siddaramaiahவுடைய மிசஸ் மனைவி பார்வதிக்கு ஒரு மூணு ஏக்கர் முப்பத்தாறு குண்டா நிலம் இருக்கு. அந்த நிலத்தை அவங்க வாங்கிக்கிட்டாங்கன்னு சொன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு காம்பன்சேஷன் நஷ்டஈடு அப்படின்னு ஒண்ணு கொடுக்கணும். அதுக்கு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருந்தாங்க, பிப்டி பிப்டி அப்படின்னுட்டு. அதாவது பிப்டி பர்சன்ட் உங்களுக்கு கேஷா கொடுத்துருவோம், பேலன்ஸ் பிப்டி பர்சன்ட் உங்களுக்கு இந்த டெவலப் பண்ற அந்த லே அவுட், புது லே அவுட் இருக்கு இல்லையா, அந்த லே அவுட்லயே ஒரு லேண்ட் கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது ப்ராப்ளம் என்ன அப்படின்னு கேட்டு, எங்க ஆரம்பிச்சது அப்படின்னு கேட்டா, siddaramaiahனுடைய மனைவி அவருடைய லேண்டு எவ்வளவு வேல்யூ இருந்ததோ அதனோட பல மடங்கு அதிகமான விலை உள்ள பிளாட் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான். இதுக்கு வந்து மூணு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆபிரஹாம் அப்படின்ட்டு ஒருத்தர், அவர் வந்து Karnataka anti graft and environmental forum அப்படின்னு ஒன்று நடத்துறாரு. பிரதீப் அப்படிங்கிறவர் ஒரு தனி மனிதர். அதே மாதிரி ஸ்னேகல் கிருஷ்ணா அப்படின்ட்டு ஒரு பெண்ணு, அவங்க வந்து பிரைவேட் கிரிமினல் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இந்த மூணு பேருடைய கம்ப்ளைண்ட் கேட்டது வந்ததுக்கு அப்புறம் தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி ஏதோ கோல்மால் நடந்திருக்கு அப்படின்னுட்டு. இதனுடைய இது இதனுடைய இன்னும் ஃபர்தர் எக்ஸ்பிளனேஷன் அவங்களுக்கு தரேன். இப்போ இந்த இந்த நிலம் அப்படின்னு வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி இப்ப கார்த்திக் என்ன ஆகும் அப்படின்னா, அரசியல்வாதிகள் உள்ள வந்துருவாங்க, பெரிய பெரிய முதலாளிகள் உள்ள வந்துருவாங்க. தமிழ் இப்ப மெட்ராஸ்லயும் நீங்க பார்க்கலாம், உங்களுக்கு வந்து மெட்ராஸ்ல இருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் லேண்ட் இருக்குன்னு சொன்னா எம்எம்டிஏ அந்த பக்கம் போயிட்டு அதை டெவலப் பண்ணும்போது உங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும். இதுல ரெண்டு விதமான காம்பன்சேஷன் அவங்க கொடுப்பாங்க. ஒண்ணு கேஷ் காம்பன்சேஷன் கொடுத்துருவாங்க. பாம்பே மாதிரி ஊர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டா டிடிஆர் அப்படின்னு ஒண்ணு உண்டு, டிரான்ஸ்ஃபர் டெவலப்மெண்ட் ரைட் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அதாவது உங்களுக்கு அங்க எவ்வளவு வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூவுக்கு ஈக்குவலான ஒரு கட்டிடம் நீங்க டி நகர்ல உங்களுடைய வீடை கட்ட வீட்டுல கட்டிக்கலாம் அப்படின்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து அங்க ஒரு பத்து ஏக்கர் லேண்ட் இருக்கு, அதை வந்து எம்எம்டிஏ எடுத்துட்டாங்க. நீங்க என்ன சொல்றீங்க, எனக்கு வந்து பாண்டி பஜார்ல ஒரு பழைய வீடு இருக்கு, நான் அதை இடிச்சு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துல அவங்களுக்கு இந்த டிடிஆர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க, டிரான்ஸ்ஃபரபிள் டெவலப்மெண்ட் ரைட், அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பாண்டி பஜார்ல இது எவ்வளவு இருக்கும், ஃப்ளோர் ஃப்ளோர் ஸ்பேஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று உண்டு. அதாவது எவ்வளவு லேண்டு இருக்கோ, ரெண்டாயிரத்தி நானூறு சதுர அடி லேண்ட் அப்படின்னு சொன்னா நாலாயிரத்தி எண்ணூறு தான் கட்டலாம், அதுக்கு மேல நீங்க கட்ட முடியாது அந்த மாதிரி ஏரியாலெல்லாம். அதாவது ஒன் is to two அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பத்தாயிரம் ஸ்கொயர் ரெண்டாயிரத்தி நானூறுனா நாலாயிரத்தி எண்ணூறு தான் நீங்க கட்ட முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரம் கட்ட சொல்லிடுவாங்க. நீங்க பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்க அந்த இடத்த கட்டிட்டு நீங்க அதை நல்ல லாபத்துக்கு விற்க முடியும். இது மாதிரிதான் எல்லா பெரிய பெரிய முதலாளிகள், பெரிய பெரிய கட்டிட நிறுவனங்கள் எல்லாருமே பண்றது இதுதான். ஜி ஸ்கொயர் பத்தி நீங்க கேட்டிருப்பீங்க. அண்ணாமலை பத பதவியேற்ற பிறகு
இல்ல உண்மை. பட் இந்த வழக்குலயுமே நீங்க சொல்ற அந்த ஊழல் வழக்குலயுமே வெறும் siddaramaiah அவர்கள் மட்டும்தான் பயனடைஞ்சிருக்காரா, இல்ல அதோட சேர்ந்து தொழிலதிபர்களோ இல்ல வேறு ஏதாவது அரசியல்வாதிகளோ யாராவது பேர்கள் இருக்கா?
நிறைய பேர் இருக்காங்க. ஏன் ஹெச்டி குமாரசுவாமி இருக்காரு, அதுல ஹெச்டி குமாரசாமி பயனடைஞ்சிருக்காரு, சாரா ரமேஷ் பயனடைஞ்சிருக்காரு, ஆஹ் தேவகவுடா, ஜிடி தேவகவுடா, நான் இவர் இல்லை, அதாவது இந்த தேவகவுடா கிடையாது, ஜி டி தேவே கவுடா அப்படின்னு ஒருத்தர், மஞ்சே கவுடான்னு ஒருத்தர், இவங்க எல்லாமே ஜனதாதள் மதசார்பின்மை கட்சி சேர்ந்தவங்க. ராமதாஸ் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர், விஸ்வநாத் அப்படின்ட்டு ஒரு பட்டாம்பழைய பாரதிய ஜனதா கட்சி தலைவர், அவர் கூட இதுல வந்து பயன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா இவங்க மேலாம் கேஸ் வரல, siddaramaiah மட்டும் மேல ஏன் கேஸ் வருது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? siddaramaiah மேலதான் இந்த மேட்ரு வெளியில வருது. இவங்க இந்த பிரைவேட்டா கம்ப்ளைண்ட் பண்ண மூணு பேருமே siddaramaiah வச்சுதான் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. siddaramaiah என்ன சொல்றாரு, இந்த லேண்டு என்னுடைய மனைவியினுடைய லேண்டு ரெண்டாயிரத்தி நாலுல அவங்களுக்கு வந்து கிஃப்ட் டீட் மூலமா கிடைச்சது. கிஃப்ட் டீடு அவருடைய தம்பி அவருக்கு கொடுக்குறாங்க கிஃப்ட் டீடை. மூணு மூணு ஏக்கரும் ஒரு முப்பத்தாறு குண்டாஸ் நிலத்தை. அதுக்கப்புறமா அந்த இடத்த MUDA, Mysore urban development authority develop பண்ணிட்டு பிளாட் போட்டு வித்துட்டாங்க. அது எனக்கு தெரியாது அப்படிங்கிறார். ஒரு முதலமைச்சருக்கு இந்த விஷயம் தெரியாம அந்த நிலத்தை ஒரு அரசு நிறுவனம் எடுக்குமா விற்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதுக்கப்புறமா அங்க வந்து ஆர்டிஐ ஒருத்தர் போடுறாரு, ரமேஷ் கவுடாவை யாரோ ஒருத்தர் ஒரு ஆர்டிஐ போட்டு பாக்குறாரு. இது மாதிரி siddaramaiah மிஸ்ஸஸ் siddaramaiahவுக்கு என்னென்ன லேண்ட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாக்குறாரு மூடால போயிட்டு. அப்ப மூடால சொல்றாங்க இந்த லேண்ட் எல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னுட்டு. அப்போதான் அவங்களுக்கு தெரியுறது என்னடா இந்த மாதிரி ஒரு அவரு அவருடைய மனைவி வச்சுக்கிட்டு இருந்த அந்த நிலம் இருக்கு இல்லையா, கெசரே அப்படிங்கிற அந்த கிராமம், அந்த கிராமம் வந்து அந்த அவுட்டர் ரிங் ரோடு, மைசூர்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லா அந்த அவுட்டர் ரிங் ரோடு போட்டிருப்பாங்க, நீங்க போனா பார்க்கலாம். அந்த அவுட்டர் ரிங் ரோட தொட்டா மாதிரி இருக்கும், ரோடு மேல போகும், வில்லேஜ் கீழே இருக்கும். அது ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி தான், அருமையான ப்ராப்பர்ட்டி. பக்கத்துலயே வருணா கெனால், அதாவது கிருஷ்ணராஜ சாகர் காவேரி டேம் இருக்கு இல்லையா, அந்த டேம்ல இருந்து வருணா அப்படிங்கிற ஒரு கேனால் வேற அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. அது ஒரு ஃபர்டைல் லேண்ட் மாதிரி தான், ஆனா கொஞ்சம் ஃபுல்லா டெவலப் ஆகாத ஒரு லேண்டு. இந்த மாதிரி ஒரு இடத்துல அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அந்த லேண்டை கொடுத்துட்டு சரி அந்த லே அவுட்லயே அவங்களுக்கு வந்து பிளாட் கொடுத்துட்டா பரவாயில்ல, fifty percent compensation fifty percent plot அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, fifty percent compensation cash compensation கொடுத்துட்டு பாக்கி பிப்டி பர்சன்ட்டுக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே நல்லா டெவலப் ஆகிருக்கிற ஒரு லே அவுட், அதாவது அங்க பக்கத்துல பக்கத்துல ரெண்டு மூணு லே அவுட் இருக்கு. தேவனூர் லே அவுட் இருக்கு, கோகுலம் லே அவுட் இருக்கு, விஜயநகரம் லே அவுட் இருக்கு. அந்த விஜயநகரம் லே அவுட் எனக்கு தெரியும், ஏன்னா என்னுடைய மனைவியுடைய சொந்தக்காரங்கெல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க. ரொம்ப பட்டாம்பழைய லே அவுட்டு, அந்த லே அவுட்டு இன்னைக்கு ஃபுல்லா டெவலப் ஆயிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேனே, உங்களுக்கு வந்து வேடந்தாங்கல் பக்கத்துல ஒரு லேண்ட் வச்சிருக்கீங்க, அந்த லேண்டை கவர்மெண்ட் வாங்கிக்கிட்டு உங்களுக்கு அடையார்லயும் பெசன்ட் நகர்லயும் பெரிய பெரிய பிளாட் கொடுத்துட்டா சும்மா இருப்போமா நாங்க? அதை தான் அவங்க சும்மா இருக்கல. இதை கேட்ட உடனே சரி இதுல வந்து வேற ஏதோ உள்ள உள்ளடி வேலை நடந்திருக்கு, ஒரு ஊழல் நடந்திருக்குங்கிறது ஒரு ஒரு முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த வழக்கு வெளியில வர ஆரம்பிச்சது. ஓகே, இந்த வழக்கு
இல்ல நம்ம உண்மையா? இதுல இந்த நம்பர்ஸ் சொல்றதுதான் ஆச்சரியமா இருக்கு. நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி சொல்லிட்டு எதிர்கட்சிகள், குறிப்பா பாஜக சொல்றாங்க. உண்மையா?
நீங்க முதல்ல கேட்ட கேள்விக்கும் இதுல பதில் வருது. அதாவதுங்க, இந்த siddaramaiah மேலதான் இப்போ கேஸ் போட்டிருக்கோம். ஏன்னா பாக்கி பேர் மேலாம் கேஸ் போடுறதுக்கு உங்களுக்கு வந்து கவர்னருடைய பர்மிஷன் தேவை கிடையாது. இந்த மேட்டர் இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி இவங்க எல்லாருமே அதுக்குள்ள வந்துருவாங்க. ஓகே, ஹெச்டி குமாரசாமி வந்து இன்னைக்கு இதுல இருக்காரு, சென்ட்ரல் மினிஸ்டரா இருக்காரு அப்படிங்கும் போது அவருக்கு அவருக்கு மேல கேஸ் போடுறதுக்கும் வேற சாங்ஷன் வேணும், குடியரசுத் தலைவருடைய சாங்ஷன் வேண்டி இருக்கும். அதெல்லாம் கரெக்ட். ஆனா இந்த மேட்ரு தோண்ட தோண்ட இந்த மாதிரி எவ்வளவு பேருக்கு மூடால இல்லீகலா, அதாவது சட்டத்திற்கு புறம்பா அவங்களுக்கு எவ்வளவு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அதை விட மிக பன்மடங்கு அதிகமான காம்பன்சேஷன் கொடுத்து அவங்களெல்லாம் நல்ல டெவலப்டு லே அவுட்ல அகாமடேட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பிளாட்டுகள் கைமாற்று கைமாற்றப்பட்டு உள்ளன அப்படிங்கிறது தெரிய வரும். இது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றது, ஏன் பண்ணணும் அப்படின்னுட்டு. உங்களுக்கு இந்த ஆதர்ஷ ஸ்கேம் அப்படின்ட்டு பாம்பேல ஒண்ணு இருந்தது. அதாவது இந்த ராணுவ வீரர்களுக்காக கட்டப்பட்ட ஒரு இது. அதுல அசோக் சவான் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது அசோக் சவானுடைய மனைவிக்கும் ஒரு பிளாட் போட்டாங்க. அவங்க என்ன ராணுவ வீரரா? இல்லையே, இல்ல இவர் தான் ராணுவ வீரர் கிடையாது. அந்த அந்த ஊழல் வெளியே வந்த உடனே மொத்தமா அது நின்று போச்சு. அதுல யாரெல்லாம் உள்ள வந்திருக்காங்க, யாரெல்லாம் பயன்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற மேட்டர் எல்லாம் வெளியே வந்த உடனே அந்த ஸ்கீம் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு அந்த அதுக்கு முன்னால இருந்த அலாட்மெண்ட் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டாங்க பாம்பே ஹைகோர்ட். அதே மாதிரி இங்கேயும் ஆகும். இதுல ஊழல் நடந்திருக்கு. அதாவது உங்களுக்கு எவ்வளவு காம்பன்சேஷன் கிடைக்கும் சார்? உங்களோட அந்த கெசரே லேஅவுட்ல மூணு ஏக்கருக்கு உங்களுக்கு எவ்வளவு சார் வரும்? ஐம்பது லட்சம் நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒன்றரை கோடி ரூபா தான். ஆனா இங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க தெரியுமா? முப்பத்தி மூணாயிரத்தி ஆஹ் முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி மூணு சதுர அடி கொடுத்துருக்காங்க விஜயநகர லே அவுட்ல. அதாவது ரெண்டாயிரத்தி நானூறு சிக்ஸ்டி ஃபார்ட்டி அப்படிங்கிறது ஒரு சைட்டு சார், ஒரு பிளாட், ஒரு ரெசிடென்சியல் பிளாட்டோடைய ஸ்டாண்டர்ட் சைஸ் அறுபது நாற்பது, ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா பதினாறு பிளாட் இந்த மாதிரி ஒரே ஆளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இங்க விஜயநகர்ல ரன்னிங் ரேட் எவ்வளவு தெரியுமோ? ஒரு கோடியில இருந்து ஒன்றரை கோடி ரூபா. அப்படின்னா எவ்வளவு ஆச்சு? பதினாறு கோடியில இருந்து இருபத்தி நாலு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள பிளாட் உங்களுக்கு சொந்தமாகிறது. உங்களுடைய ஒரிஜினல் விலை எவ்வளவு? ஒன்றரை கோடி ரூபா, மேக்சிமம் ரெண்டு கோடி ரூபா தான். ரைட்? இப்போ இது இன்னொரு சின்ன ட்விஸ்ட் நான் சொல்றேன்.
நான் என்னுடைய எஸ்டிமேட் வந்து பதினாறு கோடி ரூபா தான். ஒரு கோடி ரூபான்னு வச்சிருந்தா பதினாறு கோடி ரூபா தான். ஆனா siddaramaiah ரொம்ப வீம்பா என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வந்து என்ன ப்ரூவ் பண்ணுங்க, நீங்க ப்ரூவ் பண்ணீங்க சொன்னா நான் அறுபது கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அறுபது கோடி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள அந்த நிலத்தை நான், அந்த பிளாட்டுகளை நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் அப்படிங்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தேர்தல் அபிடவிட், எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அபிடவிட் போடும்போது அவர் சொல்றாரு இருபத்தஞ்சு லட்சம் பெருமானம் உள்ள நிலம் இருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அபிடவிட்ல அவர் என்ன சொல்றாரு, எட்டு புள்ளி முப்பத்தி மூணு கோடி பெருமானம் உள்ள பிளாட், அந்த நிலத்திற்கான காம்பன்சேஷன் எனக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இப்போ அவர் என்ன சொல்றாரு, அறுபத்தி ரெண்டு கோடிங்கிறாரு. சந்தேகம் வருமா வராதா? இதுதான், இதெல்லாம் தான் பேக்ரவுண்ட். இந்த பேக்ரவுண்ட் காரணம் அதான் அது ஓகே. இது இது ஒரு விஷயம். இப்போ இந்த இந்த பிளாட் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இது எல்லாமே அரசியல்வாதிகளுக்கு இருக்கிறதா சார். மண்ணாசை, பெண்ணாசைங்கிறது வந்து siddaramaiahவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல மாட்டேன், அவருக்கு அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஏன்னா தேவகோட ஃபேமிலியில தான் இன்னைக்கு வந்து பெண்ணாசையில மாட்டிக்கிட்டு ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டு இருக்காங்க, பேரே கெட்டு போயிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். பொன்னாசை, பொருள்கள் வாங்குவது, ஒரே ஆளுங்க பத்து காரு பன்னெண்டு கார் வச்சுக்கிறது, எல்லாமே இம்போர்ட்டட் காரா இருக்கும், நாலு கோடி அஞ்சு கோடி ரூபாய் வேல்யூ வேல்யூ இருக்கும் ஒரு ஒரு காருக்கும். மண்ணாசை, இந்த மண்ணாசை எப்படி siddaramaiahவுக்கு வந்தது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அவருக்கு வந்து எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டுக்கும் ஆளாகாதவர் தான். ஆனா இந்த ஒரு விஷயத்தை அவர் மாட்டிக்கிட்டார் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஓகே, இன்னொன்னு நீங்க சொல்றப்பே சொன்னீங்க, இவர் வந்து தேவ இவரு குமாரசாமி வந்து மத்திய அமைச்சரா இருக்காரு, அதனால அவருக்கு வந்து சில பல கவர்னர் வந்து பர்மிஷன் கேட்கற வேண்டிய சூழ்நிலை இருக்கு குடியரசுத் தலைவர் முதற்கொண்டுன்னு.
கார்த்திக்,
பட் இங்க வந்து இதே siddaramaiah அவர்கள் வந்து சிஎம்ஆ இருக்காரு. சோ தன்னிச்சையா வந்து இதே கவர்னர் அவர்கள் வந்து பர்மிட் பண்றதுக்கான இது இருக்கா, அதிகாரம் இருக்கா? இன்னும் ஒண்ணு, எந்த அதிகார வரம்புல இவர் பண்ணிருக்காரு? இவரும் சட்டமன்ற குழுல ஏதாவது கவர்னர் அவர்கள் வந்து கேட்டாரா கேட்கலையா?
நீங்க நீங்க வந்து அந்த கவர்னருடைய நடவடிக்கைகள், அதாவது கவர்னர் எப்படி ஆக்ட் பண்ணணும், எந்த முடிவு எடுக்கணும், எந்த ஆதாரத்துல முடிவு எடுக்கணும்னு கேக்குறீங்க. நார்மல் என்ன, governor is advised by council of ministers அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதாவது அரசு கேபினட் அமைச்சரவையினுடைய ஆலோசனைப்படி அவர் முடிவெடுக்க வேண்டும் அப்படிங்கிறீங்க. இவங்க வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கு மேல நீங்க நடவடிக்கை எடுக்க கூடாது அப்படின்னுட்டு. அப்படின்னா நடவடிக்கை நடவடிக்கை எடுக்காம விட்டுட்டா போருமா? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி நம்ம கண்ணுக்கு முன்னால ஒரு தவறு நடக்கிற மாதிரி இருக்கு, அது தோன்றது, அது உணர்த்துகிறது, பல்வேறு காரணங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. அப்படி இருக்கும்போது நான் நடவடிக்கை எடுக்க தவறினால் அது என்னுடைய என்னுடைய பணிக்கு நான் நியாயம் செய்வதாக ஆகாது அப்படிங்கிறதுனால அவர் என்ன பண்றாரு, முதல்ல ஒரு நோட்டீஸ் கொடுக்குறாரு, சீஃப் செக்ரட்டரி நோட்டீஸ் கொடுக்குறாரு, சீஃப் செக்ரட்டரி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு, இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னுட்டு. பட் இந்த மீன் டைம் கவர்மெண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, இது ஒரு ஸ்டூபிடிட்டி, அதாவது சித்தராமையாவுடைய ஸ்டூபிடிட்டி அப்படிதான் நான் சொல்வேன். ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு தேசாய்ங்கிறவருடைய ஒரு எக்ஸ் ஜட்ஜ் அவருடைய தலைமையில ஒரு single single man enquiry commission போடுறாங்க. அவங்களோட ரிப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் வரல. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி சேர்மன் ஒருத்தர் இருக்கார், வெங்கடாச்சலம் அப்படின்னுட்டு, அவருடைய தலைமையில இன்னொரு என்கொயரி கமிட்டி போடுறாங்க. அந்த கமிட்டில இருந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வரல. அப்போ கவர்னர் இது ரெண்டுக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கவர்னர் ஏன் வெயிட் பண்ணல அப்படின்னா, இது வரது வரட்டும், இந்த மீன் டைம் நம்ம இதுல வந்து ஊழல் நடந்திருக்கு, அதாவது உங்களுடைய வருமானத்திற்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நஷ்ட ஈடுக்கும் நஷ்ட ஈட்டை விட மிக அதிக அளவு உங்களுக்கு வந்து காம்பன்சேஷன் கவர்மெண்ட்ல இருந்து கிடைச்சிருக்கு. கவர்மெண்ட்ல இருந்து யாருடைய பணம், கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்குற பணம் இல்லையா? எம்எம் எம்எம்டிஏ சரி, எம்யூடிஏவும் சரி, கவர்மெண்டுடைய நிர்வாகம் தானே, கவர்மெண்டுடைய ஒரு துறை தானே. அதனால இதுல இருந்து சீஃப் மினிஸ்டர் டைரக்டாவே இன்வால்வ் ஆயிருக்கார் அப்படிங்கும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவர் அதுக்கு ஆக்ஷன் எடுத்துட்டாங்க. அவருக்கு ரெண்டு சந்தேகம் வருது. ஒண்ணு, இவர் சொன்னது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு தெரியாம அந்த லேண்ட் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வித்துட்டு பிளாட் பண்ணி வித்துட்டாங்க, பிளாட் போட்டு வித்துட்டாங்க அப்படிங்கிறாரு. ரெண்டாவது, ரெண்டு என்கொயரி கமிஷன் வச்சிருக்காங்க, ரெண்டு பேரோட ரிப்போர்ட் இன்னைக்கு வரைக்கும் வரல. அதெல்லாம் தான் அவருக்கு வந்து ரொம்ப சந்தேகம் வருது. இந்த மெயின் டைம் அவரு we are Krishna Iyer அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார், இருந்தார். அவர் ஜட்ஜ், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ். அவர் ஒரு தடவை சொல்லுவாரு, டிஸ்கிரிஷன் அப்படிங்கிறது ஒரு கவர்னருடைய டிஸ்கிரிஷன் அப்படிங்கிறது it is not absolute, but at the same time it cannot be arbitrary அப்படின்னு சொல்றாரு. அதாவது ரொம்ப ஆர்பிட்ரரியா ஒரு முகாந்திரமே இல்லாம நீங்க அதை பண்ண முடியாது, ஆனால் பண்ணித்தான் ஆகணும். ரெண்டாயிரத்தி நாலுல மத்திய பிரதேஷ்ல இதே மாதிரி ஒரு கேஸ் வருது, மத்திய பிரதேஷ் போலீஸ் வர்சஸ் மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட். இந்த மேட்ரு வந்து மத்திய பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு இதுல வந்து முகாந்திரமே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அத்தாரிட்டி கிடையாது அப்படின்ன உடனே சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றது, அஞ்சு ஜட்ஜ் பெஞ்ச் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. எது எப்படி இருந்தாலும் கவர்னர் அமைச்சரவையின் ஆலோசனைப்படி நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது போன்ற விஷயங்களில் மந்திரி சபை ஆளுநருக்கு சரியான யோசனையை வழங்காது. அப்படி ஆகுமானால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் அபாயம் இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் அபாயம் இருக்கிறது. எனவே ஆளுநர் தன்னிச்சைப்படி தன்னிச்சைப்படி முடிவெடுக்கலாம், கரப்ஷன் கேஸ்ல முடிவெடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இதெல்லாத்தையும் நீங்க வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா ஆளுநர் இந்த இந்த இதுக்கு அனுமதி, அதாவது மறு விசாரணைக்கு அனுமதி கொடுத்ததுல எந்த தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ஆனா இதை எதிர்த்து வந்து siddaramaiah அவர்கள் வந்து பெங்களூர் ஹைகோர்ட் போறப்ப அதுக்கான ஸ்டே வேற கொடுத்திருக்காங்களே. சோ ஆளுநர் அவர்களுக்கு அடுத்த வழி என்ன இருக்கு? இது யாருக்கு ஒரு பலத்தை உண்டாயிருக்கு இந்த ஸ்டே?
மேட்ரு லோக் ஆயுக்தால போயிருந்ததுன்னு சொன்னா லோக் ஆயுக்தா யாருடைய அத்தாரிட்டியில வருது? இவருடைய அத்தாரிட்டியில வருது. அதாவது சீஃப் மினிஸ்டருடைய அத்தாரிட்டியில தான் வருது. அதே மாதிரி டிவிஏசி யாருடைய அத்தாரிட்டியில வருது? அதுவும் சீஃப் மினிஸ்டருடைய அத்தாரிட்டியில தான் வருது. அதனால டிவிஏசியோ லோக் ஆயுக்தாவோ இந்த வழக்கை விசாரித்தால் உண்மை வெளியே வராது அப்படிங்கிறதுனால தான் ஒரு கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். இதைத்தான் அந்த ஆளுநர் இதைத்தான் உறுதி பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, ப்ரொசீஜரல் லேப்ஸ் அப்படிங்கிற மாதிரி அதை வேற ரேஞ்சுக்கு கொண்டு போறதுக்கு முயற்சி பண்றாங்க. இன் ஆல் ப்ராபபிலிட்டி சுப்ரீம் கோர்ட்ல இதுக்கு வந்து சாரி உச்ச நீதிமன்றம் இந்த தடையை நீக்கிவிடும், லோயர் கோர்ட்டு விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்ல போறாங்க.
ஓகே, காணொலியில இறுதியான கேள்வியா, இப்ப அங்க வந்து ஒரு ஒரு பனிப்போர் இருக்கு. டி கே சிவகுமார் அவர்கள் துணை முதலமைச்சருக்கும் இங்க இருக்க siddaramaiah சிஎம் அவர்களுக்கும். சோ இப்ப வந்து siddaramaiah அவர்கள் மேல இந்த மாதிரி வழக்கு தொடர்ந்திருக்காங்க. காங்கிரஸ் போராட்டம் வந்து நீங்க சொல்ற மாதிரியே அறிவிச்சிருந்தாலும் இந்த பனிப்போர் வந்து மறைமுகமா சிவகுமார் அவர்கள் ஏதாவது வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆட்சி கவிழ்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
Karthik, take it from me, absolutely not. ஆட்சி கவிழாது. சிவகுமார் வர்சஸ் siddaramaiah, அந்த பனிப்போர் நீங்க சொன்னீங்க, நல்ல அழகான வார்த்தை தான். அந்த பனிப்போர் தொடரும், ஆனால் இந்த விஷயத்துல தொடராது. என்ன காரணம் கேட்டா, siddaramaiahவுக்கு ராகுல் காந்தியினுடைய பூரண ஆசீர்வாதம் இருக்கு. என்ன அவருக்கு அந்த அந்த பலம் இருந்தாலும் கூட siddaramaiahவுக்கு பிரியங்கா காந்தியுடைய ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா பிரியங்கா காந்தி ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க தலைவர், செல்வாக்கு மிக்க தலைவராக இல்லை. ஆஹ் இவருக்கு சிவகுமாருக்கு இவர் இவருடைய சாரி கார்கேனுடைய ஆதரவும் இருக்கு, சாரி siddaramaiahக்கு கார்கேனுடைய ஆதரவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கார்கே கூட அவ்வளவு பெரிய டால் லீடர் கிடையாது. ஏன்னா கார்கேக்கே ஒரு ஆசை உண்டு, எண்பத்தி ரெண்டு வயசுல நாமளும் ஒரு இந்த ஆட்சியில முதல்வரா உட்காந்துக்கலாமே. ஏன்னா இவ்வளவு வருஷமா அவர் வந்து எம்எல்ஏ எம்பி அந்த மாதிரிதான் இருந்திருக்காரு, அமைச்சரா இருந்திருக்காரே தவிர முதலமைச்சரா இருக்கிற காங்கிரஸ் கட்சி தலைவர்ங்கிறது ஒரு பெரிய போஸ்ட் கிடையாது. அவருக்கு இன்னும் ஆசை இருக்கு. தொண்ணூத்தி ரெண்டு வயசுல கூட கருணாநிதிக்கு ஆசை இருக்கு இல்லையா? தொண்ணூத்தி ரெண்டு வயசுல கருணாநிதிக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்று வந்தால் வீல் சேர்லயே போயிட்டு பாராள சட்டசபையில உட்காரணும்ட்டு ஆசை வரலையா? ஆனால் அன்பார்ச்சுனேட்லி ஜெயலலிதா திரும்பி ஜெயிச்சு ஆட்சியை தக்க வச்சுக்கிட்டாங்க. அது வேற விஷயம். அந்த ஆசை, பதவி ஆசைங்கிறது எல்லாருக்குமே இருக்கும், சித்த இவருக்கு கார்கேக்கும் இருக்கு. ஆனால் இந்த விஷயத்துல காங்கிரஸ் மொத்தமாவே ஒன்னா தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர்ல இவரை இந்த ஒரு காரணத்தை காட்டி நீங்க siddaramaiahவை பதவியிலிருந்து இறக்குனீங்கன்னு சொன்னா கட்சி உடையும் அபாயம் இருக்கிறது. கட்சி உடைஞ்சிச்சு சொன்னா அது வந்து உங்களுக்கு பிஜேபி கூட போயிடுமா அப்படிங்கிற அந்த ஒரு பயம் இருக்கு நிறைய பேருக்கு. அதனால கட்சி உடைய இப்போ இப்போதைக்கே அவங்க கட்சியை உடைய விட மாட்டாங்க. இந்த இது எப்படி பிளே அவுட் ஆகும் அப்படின்னு கேட்டா, பிஜேபி கூட நான் சொல்றேனே, அவங்களும் ஒரு மகாராஷ்டிரால ஒரு பெரிய பாடத்தை கத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கட்சியை உடைச்சு ஆளுங்களை பிரிச்சு கூட்டணி வச்சு அமைக்கிறது, இதெல்லாம் இந்த மாதிரியான அரசு அமைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பப்ளிக்ல பொது இடத்துல மக்கள் இடையில நம்மளுக்கு வந்து செல்வாக்கு கம்மியாயிடுறது, ஒரு தப்பா அபிப்பிராயம் வந்துடுறது அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதனால அவங்களும் அதை பண்ண போறது இல்லை. மோர் ஓவர் அவங்களுக்கு எவ்வளவு அறுபத்தி அஞ்சு இடங்கள் தான் இருக்குது, எம்எல்ஏஸ் தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நூத்தி முப்பத்தாறு எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க. உங்களுக்கு மினிமம் எவ்வளவு வேணும் ஆட்சி அமைக்கிறதுக்கு? நூத்தி பதிமூணு தான் வேணும். நூத்தி பதிமூணுக்கு அப்புறமா இருபத்தி மூணு அதிகமா எம்எல்ஏஸ் உங்ககிட்ட இருக்கும்போது இவங்க கண்டிப்பா இதை தொடர் தொடர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் சிவகுமார் சும்மா இருக்க மாட்டார். சிவகுமார் என்ன பண்ணுவார், இதுக்கு வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஆதரவு கொடுக்குற மாதிரி கொடுத்து ஒரு கண்டிஷன் வரும், இவருக்கு வந்து பதவி விலக வேண்டிய ஒரு ஒரு கண்டிஷன் ஒரு இக்கட்டான நிலைமையில கொண்டு வந்து வச்சிருவாரு. அப்போ siddaramaiah பதவி விலகினால் சிவகுமார் முதல்வராக வாய்ப்பு இருக்கிறது. பட் அது கொஞ்சம் டைம் ஆகும் அதுக்கு. ஏன்னா இந்த மேட்டர்லாம் இன்னும் அவ்வளவு ஈஸியா முடிய போறது இல்லை, இது ஒரு ஆறு மாசம் இழுக்கும். ஆல் செட் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், இந்த விஷயத்த பாரதிய ஜனதா கட்சி பெருசுப்படுத்துறதுனால என்ன ஆகுது தெரியுமா? ஆல்ரெடி கர்நாடகால இன்னும் ரெண்டு பெரிய மேஜர் இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒண்ணு, இந்த State Bank of India, Punjab National பேங்க்ல எல்லாம் வந்து நாங்க அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. ரிமெம்பர், அது ஒரு பெரிய கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது கேஸ், வால்மீகி டெவலப்மெண்ட் கார்பரேஷன்ல இருந்து எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய யூனியன் பேங்குக்கு டிரான்ஸ்பர் பண்ணி தெலுங்கானா எலெக்ஷன்ல அவங்க யூஸ் பண்ணிருக்கிறாங்க. அதாவது இந்த மாநிலத்து ஆதிவாசி ஆதிவாசி மக்களுக்கு கிடைக்க, எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை எடுத்து தேர்தல் செலவுக்கு பண்ணிருக்கு இந்த காங்கிரஸ் கட்சி. இதை வந்து siddaramaiah ஒத்துக்கிட்டு இருக்காரு. நூத்தி அறுபத்தி ஏழு கோடின்னு அவங்க சொன்ன போது எண்பத்தி ஒன்பது கோடி தான் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. ஒரு கோடி ரூபாய் இருந்தாலும் திருட்டு திருட்டு தானே சார். இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் இலவசத்தை அள்ளி கொடுத்துருக்குறாங்க. எல்லாத்துக்கும் இதோ விலைவாசம் எல்லாம் ஏறி போயிட்டு இருக்கு. எந்த கட்டணம் ஏறி போச்சு, இந்த கட்டணம் ஏறி போச்சு, பால் கட்டணம் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் எல்லாமே ஏறி போயிட்டு இருக்கு. அவங்களால எந்த விதமான முதலீடும் பண்ண முடியல, வேலை வாய்ப்பு பெருக்க முடியல, அவங்களால நிர்வாகமே பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இந்த அரசு சிக்கி தவிச்சிட்டு இருக்கும் போது பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு மேட்டரை கையில எடுத்ததுனால இவங்களுக்கு இந்த மேட்டர்ல இருந்து திசை திருப்பறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறது அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. பாரதிய ஜனதா கட்சியும் இதை கொஞ்சம் சைலண்டா நிதானமா ஹேண்டில் பண்ணா பரவாயில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நல்லதே நடக்கும். நன்றி.